இடையில லாப்ஸே ஆகாமல் படிப்படியாக முன்னேறக்கூடிய ராசி கட்டத்தில் இந்த துலாமும் ஒன்று. சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால ஒரு கலைத்துறையில் கூட இவங்க வந்து ஒரு நடிப்பு துறையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ஜாதகர் அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய வசீகரம் அந்த மாதிரி முக வசீகரம் அவ்வளோ பார்க்கறதுக்கு ஒரு ப்ரெசன்டேஷன் உள்ளக்கூடிய ஒரு ஜாதகர்ன்றதுனால இவங்க கலைத்துறையில் ஒரு சிறந்த நடிகராக வரக்கூடிய வாய்ப்பு. அதுவும் பார்த்தீங்கன்னா இவருடைய துலா லக்னத்தில் சுக்கிரன் கூட அமர்ந்து புதனும் அமர்ந்தா நகைச்சுவை நடிகராக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா புதன்றது வந்து பேச்சு சாமர்த்தியம், அதை சா அதை தாண்டி சுக்கிரனும் இணைஞ்சிச்சுன்னா புதனும் சுக்கிரனும் இணைவு பெற்று துலாமில் இருக்கக்கூடிய சனி உச்சம் பெற்ற ஜாதகர்கள் நிறைய பேர் கலைத்துறையில் ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் தொடர்ந்து பயணிச்சுன்னு இருக்காங்க. அதுவும் நகைச்சுவை நகைச்சுவையில் இருக்கிறவங்க.